பார்வதியை சீண்டும் திவ்யா கணேஷ் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. முழுக்க முழுக்க the Bigg Boss season 9 title winner Divya Ganesh அப்படிங்கிறத வந்து உலகம் அறிந்த ஒரு உண்மையாக இருக்குது. இப்படிப்பட்ட திவ்யா கணேஷ் தான் பார்வதியை சீண்டுறாங்க அப்படின்னு நம்ம என்ன ரீசனுக்காக பேசுகிறோம் அப்படின்னா, திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு சேனலில் பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, the Bigg Boss season 9 title winner Kamaruddin ஆகியிருக்க கூட வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அந்த பார்வதியினால தான் வந்து கமருதீனோட அந்த டைட்டில் வின்னர் கப்பு கிடைக்காம போச்சு. பார்வதி கூட சேர்ந்துக்கிட்ட அவங்க பண்ணின வேலைகள்னாலையும் பார்வதி கூட சேர்ந்த அந்த ரிலேஷன்ஷிப்னால தான் கமருதீன் டைட்டில் வின்னராக வின் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. திவ்யா கணேஷ் கிட்ட இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை பதிவு பண்ண ஆசைப்படுறோம். திவ்யா கணேஷ், யார் வேணாலும் இதை சொல்லியிருக்கலாம், நீங்கள் சொல்லியிருக்கலாமா? The Bigg Boss season 9 title winner அப்படிங்கிற அந்த கோப்பை 200% உங்களுக்கானது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் நியூஸ். இதை வந்து இணையதளங்களில் நிறைய இடங்களில் பிஆர் வச்சுட்டாங்க, கோப்பையை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. 200% கன்ஃபார்ம்னு எப்படி அவங்களோட ஓன் பிரதர் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நியூஸ் வைரலாக போயிட்டுருக்குது. Anyway, the Bigg Boss season 9 title winner நீங்கள் தான், இதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் வைக்கிற அந்த கருத்துகள் மேலே நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்குது. The Bigg Boss season 9 title winner Kamaruddin ஆகியிருப்பாங்க ஒருவேளை பார்வதி இல்லைனா அப்படின்னு நீங்கள் சொன்ன விதம் இருக்கு இல்லையா, அது வந்து முற்றிலும் தவிர்த்திருக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமருதீன், விஜய் பார்வதி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இல்லை இருந்த அந்த மோர் தென் ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு லவ், எனிவே எக்ஸட்ரா எக்ஸட்ரா எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருந்த அந்த நிகழ்வுகள் இருக்கு இல்லையா, அதுக்கு முழுக்க முழுக்க அவங்க இரண்டு பேருமே காரணம் அப்படின்னு நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா ஹேட்ஸ்அப் திவ்யா அப்படின்னு சொல்லி நிச்சயம் நம்ம சொல்லியிருக்கலாம். இதுக்கு முழுக்க முழுக்க பார்வதி மட்டுமே காரணம் அப்படின்னு ஒரு பெண்ணை நீங்கள் வந்து ஒரு ஸ்டேபிள் பண்ணி சொல்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஏன்னா the Bigg Boss season 9ஓட real title வின்னர்கள், அதாவது பீப்புள் வின்னர்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த நபர்கள் the Bigg Boss சீசனை விட்டு வெளியில் போனதுக்கப்புறம் the real people winner Gana Vinoth, Kamaruddin, Vijay Parvathi இவங்க ஆட்ட நாயகர்கள் எல்லாமே களத்தை விட்டு வெளியில் போனதுக்கப்புறம் ஆட்டத்தில் இருந்த சிறந்த நாயகர்களாக திவ்யா கணேஷ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சீசன் 9 டைட்டில் வின்னர் கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளுக்கு மாற்று கருத்துக்களே இல்லை. அதில் இணையதளங்களில் 200% கன்ஃபார்ம் டைட்டில் வின்னர் கோப்பை வந்து திவ்யாக்காக வடிவமைக்கப்பட்டது, அவங்க கோப்பையை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதை தாண்டி அவங்க பிஆர் வச்சு தான் வாங்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிற அந்த கருத்துக்களை எல்லாம் நான் ஸ்கிப் பண்ணுறேன், அது எனக்கு தேவையில்லை. பட் இருந்தாலையும் இந்த இடத்தில் என்னோட ஒப்பீனியன், சீரியலில் முழுக்க முழுக்க நல்ல ரோல்களில் அழகாக நடிச்சிட்டு வந்த திவ்யா கணேசுக்கு அந்த கோப்பைகள் மிக அருகில் போனதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த ஏதோ ஒரு நபருக்கு வந்து கிடைச்சிரும். அந்த கோப்பையை நான் தொட்டு பாத்திர மாட்டேனா, தடவி பாத்திர மாட்டேனா அப்படின்னு ஒவ்வொரு அவார்டு ஃபங்க்ஷன்லையும் நான் ஏங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு பெண்ணுக்கு the Bigg Boss season 9 அப்படிங்கிற அந்த ஒரு கோப்பை, நான் நினச்ச மாதிரியே இருக்கேன், நான் இப்படி தான் இருப்பேன்னு நினச்சேன், நீ எனக்கு தான் அப்படின்னு சொல்லி ஏங்கின அவங்களுக்கான அந்த கோப்பை வடிவமைக்கப்பட்டது அப்படிங்கிறதுல நாமளுமே ஒத்து போகிறோம். அவங்களுக்கான அந்த கோப்பை அவங்களுக்கு கிடைக்கப்பட்டுருச்சு. இந்த இடத்துல திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து இவங்க இல்லைன்னா நிச்சயம் அவங்க டைட்டில் வின்னர், இப்போ கானா வினோத் மணி பாக்ஸ் எடுக்கலன்னா அவங்க டைட்டில் வின்னர், பார்வதி இல்லைன்னா கமருதீன் டைட்டில் வின்னர், கமருதீன் இல்லைன்னா பார்வதி டைட்டில் வின்னர். இப்படிப்பட்ட கருத்துக்களை நீங்கள் சொல்ல தேவையில்லை, சொல்லவும் வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் the Bigg Boss season 9 title winner நிச்சயம் நீங்கள் தான் அப்படிங்கிறது. உங்களுடைய செட் ஆஃப் ஆடியன்ஸ் எல்லாருமே இந்த திவ்யா கணேஷ் தான் டைட்டில் வின்னராக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஒரு செய்தி, அதாவது பிக் பாஸ் சீசன் 9ஓட டைட்டில் வின்னர் திவ்யா கணேஷ் அப்படின்னு அந்த நடந்த நிகழ்வுகள் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. உங்களுக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து விஜே பார்வதி மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக கமருதீன் டைட்டில் வின்னர் வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னா, உங்களுக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேருமே முழுக்க முழுக்க 91 நாள் கானா வினோத், கமருதீன், விஜே பார்வதி இவங்க மட்டுமே இந்த ஷோவில் அவ்வளோ ப்ரோமோக்களில் வந்திருக்கிறாங்க. கானா வினோத் கூட ப்ரோமோவில் கம்மியாக வந்திருப்பாங்க. விஜே பார்வதி கமருதீன்கான ப்ரோமோக்கள் அதிகமாக இருந்தது. அந்த கார் டாஸ்கில் சாண்ட்ரா அவர்கள் மட்டும்தான் ப்ரோமோவில் அதிகமாக வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விஜே பார்வதி கமருதீனுக்கான அதிகப்படியான ப்ரோமோக்கள் இருந்தது. முழுக்க முழுக்க டிஆர்பியாக இருக்கட்டும், இந்த ஷோ வந்து அவ்வளோ செட் ஆஃப் ஆடியன்ஸ் பார்த்ததுக்கான முழு கிரெடிட்டும் விஜே பார்வதியும் கமருதீனும் கிட்டத்தட்ட அவங்களோட பங்களிப்புகள் அதிகப்படியாக இருந்தது. இப்படிப்பட்ட இந்த நபர்கள் வெளியே போய் மக்கள் மனசுல கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் தான்டா டைட்டில் வின்னர், நிச்சயம் விஜய் பார்வதி டைட்டில் வின்னர், நிச்சயம் கானா வினோத் டைட்டில் வின்னர், நிச்சயம் கமருதீன் டைட்டில் வின்னர் இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த அந்த நிகழ்வுகள் அந்த ஃபைனல் ஸ்டேஜில் உடஞ்சு போய் ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு ரீசனுக்காக வெளியேற்றப்படும் போது அவங்களை எல்லாம் அளவுக்கு அதிகமாக நேசித்த அந்த மக்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்னடா நடக்குது உள்ள, இவங்க தான்டா டைட்டில் வின் பண்ணியிருக்கணும், என்னடா நடக்குது உள்ள, இவங்க தான்டா டைட்டில் வின்னர் ஆயிருக்கணும் அப்படிங்கிற அந்த ஏக்கங்கள் ஒவ்வொரு சீசன்லையும் நடந்துட்டு வருது. எனிவே விஜய் டிவியா இல்லை பிக் பாஸ் டிவி டீமா இல்லை ஒரு ஸ்கிரிப்டடா அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும். இந்த Bigg Boss season 9 title winner Divya Ganesh இந்த மாதிரி ஒரு செயலை சொல்லியிருக்க தேவையில்லை அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் விஜய் பார்வதி இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் அவங்க ஃபோட்டோ எஃபர்ட்டாக இருக்கட்டும், கமருதீனாக இருக்கட்டும், கானா வினோத்தாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நம்ம டைட்டில் வின்னராக நினச்சேன் இல்லையா, அதில் உங்களுடைய மாற்று கருத்துக்கள் வந்து எப்படிப்பட்டது? திவ்யா கணேஷ் வந்து பார்வதி இல்லைன்னா கம்ருதீன் வந்து நிச்சயம் டைட்டில் வின்னர் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிற அந்த கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.